நீங்கள் தான் நடராஜா?
ஆமா,
நீங்கள் தான் இந்த பணத்தை வரதட்சணையை கொடுத்தீங்களா?
நான் தான் கொடுத்தேன். ஆனா அது வந்து
இதுக்கு மேலே எங்களுக்கு எந்த வழக்கும் தேவையில்லை. நடங்க ஸ்டேஷனுக்கு.
சார் சார் இருங்க சார். நீங்க எப்படி இங்க வந்தீங்க? உங்களுக்கு யார் இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுன்னு ஏதாவது தெரிஞ்சுக்கலாமா?
நான் தான் வர சொன்னேன்.
மிஸ்டர் நடராஜன், இந்த கேஸில் உங்களையும் நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம்.
எங்க அப்பா எதுக்கு சார் அரெஸ்ட் பண்றீங்க?
இது பாரும்மா, வரதட்சணை வாங்குறதும் தப்பு, அதே மாதிரி கொடுக்கறதும் தப்பு. அதனால தான் உங்கள் அப்பாவை அரெஸ்ட் பண்ணுறோம்.
சார், எங்க அப்பா எந்த தப்பும் பண்ணலைங்க.
பாரும்மா, ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் வரதட்சணையா கொடுத்தா உங்க அப்பாவை ஒத்துட்டாரு. நான் என்ன செய்ய முடியும்? ஏன் சார் வண்டி?
சார் வேணாம் சார், எங்க அப்பா விட்டுருங்க சார். உங்களுக்கு
பாரும்மா, அதெல்லாம் கோர்ட்டு தான் முடிவு பண்ணுவீங்க சார்.
தயவு செஞ்சு அக்கா, குட்டி மாமா சொல்லுங்க. குட்டி மாமா சார், அப்பா என்னென்ன பேசாம இருக்கீங்க? அப்பா எந்த தப்பும் பண்ணல.
நீ பிறந்ததே தப்பு தான். இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே. அப்பாவும் பொண்ணுமா சேர்ந்து ஒரு நல்ல காரியத்தை பண்ணிட்டீங்க. இதுக்கெல்லாம் கோர்ட்டு கேஸ்ன்னு அலையணும். இவன் தானே போய் மாப்பிள்ளைய பார்த்துட்டு வந்தா, அவனே கூட்டு போ. நம்மளால அலைய முடியாது. ஆபீஸ்ல எவ்வளவு கௌரவமா மரியாதையா இருக்கேன் நானு. நாளைக்கு அவ என்ன பேச போறானே தெரியல. என்ன என்ன வேடிக்கை பாக்குறீங்க? போ போய் வேலையை பாருங்க போ.
ராஜேந்திரா, கொஞ்சம் பொறுப்போட பேசு.
போ.
ஏய்
என்ன குட்டி மாமா
புரியலையா?
இருந்தா இருக்கலாம்.
இல்லம்மா, இல்ல ஒண்ணு இல்ல. நம்ம போய் பார்த்து பேசினா அப்பா விட்டுருவாவா? நீ அழாதம்மா, ஒன்னும் ஆயிடாத. நம்ம போய் பேசுவோமா. நான் வரேன், நான் வரேம்மா கூட. நீ அழாத, நீ அழாத.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேன்.
வணக்கங்க ஐயா.
வாமா சீதா, வா உட்கார் உட்கார். நான் எல்லாம் கேள்விப்பட்டேன்.
போலீஸ் வந்து அப்பாவை கூட்டிட்டு போவாங்கன்னு நான் நினைக்கலையா. எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் கம்ப்ளைண்டே கொடுத்துருக்க மாட்டேன்.
தப்பு இல்லம்மா, உன் மனசுக்கு சரின்னு பட்டதைத்தான் நீ பண்ணிருக்கிற. புயலுக்கு பூவும் ஒண்ணுதான், மரமும் ஒண்ணுதான். வெள்ளம் வடிஞ்சதுன்னு வச்சுக்க, எல்லா வேதனையும் தானாவே தீர்ந்து போயிடும்.
எனக்கு என்ன பண்றதுன்னே புரியலங்கய்யா. எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா உங்களை தான் வந்து பாக்குறேன். கடவுளே உங்க மூலியமா எனக்கு ஒரு வழி காட்டுற மாதிரி என் மனசுக்கு ஒரு திருப்தி. இப்ப நான் என்ன பண்றது நீங்களே சொல்லுங்கய்யா.
முதல்ல நீ போய் உங்க அப்பாட்ட மன்னிப்பு கேளு, அவரை சாந்தப்படுத்துமா. அதுதான் நீ முதல்ல செய்ய வேண்டிய காரியம். முதல்ல இதை செஞ்சுட்டேன்னு வச்சுக்க, மற்றதெல்லாம் தன்னாப்புல நல்லா நடக்கும். பயப்படாத, தைரியமா புறப்படுமா நீ.
சரி, நான் வரேங்கய்யா. என்ன மன்னிச்சிருங்கப்பா, இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. அப்பா என்கிட்ட பேசுங்கப்பா.
எப்படிம்மா பேச முடியும்? அதான் அப்பா வாயை அடைச்சு உள்ள கொண்டு நிக்க வச்சுட்டியே. எப்படி இருக்கேன்னு பார்க்க வந்தியா? நல்லா இருக்கம்மா, சந்தோஷமா போ.
அப்படியெல்லாம் பேசாதீங்கப்பா, என்னால தாங்க முடியாது. இது வரைக்கும் நீங்க மேல கோவப்பட்டதே இல்லை.
உன் மேல எனக்கு கோவம் இல்லைம்மா. நீ தான் ஊர் உலகத்துல எந்த பொண்ணும் செய்யாத காரியத்தை செஞ்சிருக்கிய. உன்னை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறம்மா.
அந்த ரிஷி மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் புத்தி வரணும் தான்ப்பா அப்படி பண்ண. ஆனா உங்களை எப்படி
வரதட்சணையே வாங்காத ஒரு மாப்பிள்ளை வரணும்னு நினைச்ச பாரு, அந்த நினைப்பு தான்மா இத்தனைக்கும் காரணம். நீ நினைக்கிற மாதிரி உலகத்துல யாரும் கிடையாதும்மா. பரவாயில்ல, போனது போட்டோம், ஆக வேண்டிய காரியத்தை கவனிப்போம்.
நான் போய் ஒரு நல்ல வக்கீலா பார்த்து நீங்க வெளில வரதுக்கு ஏற்பாடு பண்றேன்ப்பா.
அப்புறம் என்னதான் ஆச்சு? நிச்சயதாம்பூலத்துக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இப்படி கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்குமா அலைஞ்சிட்டு வந்து நிற்கிறீங்க.
ஆமாண்ணே, அந்த பொண்ணு ஏதோ புதுமை பண்றோம் புரட்சி பண்றேன்னு தேவையில்லாம செய்ய போய் எல்லாருக்கும் பெரிய பிரச்சனையா போச்சு.
ஏதோ நிறைய புஸ்தகம்லாம் படிச்சிருப்பா போல் இருக்கு. அப்புறம் உன் மாமனார் வீட்டுக்கு வந்துட்டாரா இல்லையா?
அதை என்ன கேக்குறீங்க, மாமா பாவம் இது வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன் பக்கமே போனதில்லை போல இருக்கு. அப்புறம் அந்த தமிழரசனும் வக்கீலும் தான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பேசி அவரை நைட்டு பத்து மணிக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் கடைசி ட்ரெயினை பிடிச்சி நாங்கள் இங்கே வந்து சேர்ந்தோம்.
இன்னும் என்னென்ன பிரச்சனை வருமோ தெரியல. கோர்ட்டு கேஸுன்னு அலைய வேண்டியிருக்கும். எப்படி ஆகுமோன்னு நினைச்சாலே பயமா இருக்கு.
அதுக்கு தான் இந்த பண விஷயத்த முதல்லயே சீதாட்ட சொல்லிடுங்க மாமான்னு சொன்னேன். அவரு தான் கேட்கல.
நீங்களாவது என்கிட்ட சொல்லியிருக்க கூடாதா?
மாமா தான் உங்ககிட்டயும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாரு. ஒரு பொம்பளைக்கு தெரிஞ்சா எல்லா பொம்பளைக்கும் தெரிஞ்சிடும், சொல்ல வேண்டாம்னு சொன்னாரு. அப்புறம் நான் என்ன பண்றது?
முதல்ல வீட்டுல இருக்கிற பொம்பளைங்களை மதிக்க தெரியணும். சீதா கிட்ட அப்பா உண்மையை சொல்லியிருந்தாருன்னா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமா? அவ கல்யாணமே வேண்டான்னு சொல்லியிருப்பா, வீட்டுக்கு போலீஸும் வந்திருக்காது.
சீதா நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு ஆயிடுச்சுமா. அது வேற ஒண்ணும் இல்லை, அவங்க அப்பாவை பணம் கேட்டு கஷ்டப்படுத்தினவனை கோர்ட்ல நிக்க வச்சு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சிருக்கா. பாவம், அது அவங்க அப்பாவுக்கே வினையாயிடுச்சு. நடராஜன் நினைச்சா பரிதாபமா இருக்குமா. இனிமே கோர்ட்டே கதின்னு இருக்க வேண்டியதுதான்.
என்ன குட்டி மாமா, இன்னும் எவ்வளவு நேரம் ஆகுமா? காலையில வீட்டுல இருந்து கிளம்பும்போது அப்பா ஒண்ணுமே சாப்பிடாம வந்துட்டாரு. ஏதாவது வேணுமான்னு கேட்டீங்களா?
அப்பாவுக்கு தாம்மா காஃபி வாங்கின்னு வரேன், நான் வெளியே வந்தேன். இது தமிழரசன் சார் அங்கதான் இருக்கார், எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்றார். வக்கீல் கிட்ட கூட பேசினேன், நம்ம கேஸ் தான் அடுத்து எடுத்துக்க போறாளாம். நீ ஒன்றும் பயப்படாதம்மா, எல்லாம் சரியாயிடும். உங்களுக்கு சேர்த்து காஃபி வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ
நான் செஞ்ச முட்டாள்தனத்தினால தானே அப்பா இங்க வந்து நிக்க வேண்டியதா போச்சு. எல்லாம் என்னாலதான்.
விடு சீதா, ஏன் அதையே நினைச்சு மனசை குழப்பிட்டு இருக்க?
எல்லாம் நீ நீங்க என்னதான் சொல்லுங்க, நான் செஞ்சது தப்புதான். அக்கா அண்ணா திட்டும்போது கூட எனக்கு கோபம் வரல. இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது என் மேல எனக்கே கோபம் வருது. அப்பாக்கு நல்லது செய்யறதா நினைச்சு இந்த வயசுலயும் அவர் கஷ்டத்தை கொடுத்துட்டேன்.
ஆ தம்பிங்க வா வா, முதலி வர காஃபியை கொடு வா.
நாங்க எடுத்துக்கிறோம், முதல்ல அப்பா கொடுங்க.
அப்பாவுக்கு சேர்ந்தாம வாங்கிட்டு வந்திருக்கேனா, நீ சாப்பிடு முதல்ல. கோகிலா நீ ஒரு காஃபி எடுத்துக்கோ. தம்பி வா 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 வா. ஆ.
சீதா வாய், அங்க போய் பேசுவோம்.
டௌரி புரோஹிபிஷன் ஆக்ட் என்கிற வரதட்சணை ஒழிப்பு சட்டத்தின் கீழ் தொடுக்கப்பட்ட இந்த வழக்கில் பெண்ணின் தகப்பனாராகிய திரு நடராஜன் வரதட்சணை கொடுப்பதும் வாங்குவதும் தவறு என்கிற நியதியை மீறி குற்றவாளிக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வரதட்சணை கொடுத்திருக்கிறார். திரு நடராஜன் வயதானவர் என்பதாலும் அவரது குடும்ப சூழ்நிலை கருதியும் குற்றவாளி ரிஷிசங்கரின் நிர்பந்தத்தால் தான் திரு நடராஜன் இந்த தவறை முதன்முறையாக செய்திருக்கிறார் என்பதாலும் அவரை இந்த கோர்ட் எச்சரித்து விடுதலை செய்கிறது. இந்த சமுதாயத்தில் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் குடும்பம் என்று தெரிந்தும் வரதட்சணை வாங்குவது சட்டப்படி குற்றம் என்று தெரிந்தும் இந்திய குற்றவியல் சட்டத்தை மதிக்காமல் ஒரு அரசாங்க ஊழியனாய் இருந்து கொண்டே ரிஷிசங்கர் குற்றம் புரிந்திருக்கிறார். பப்ளிக் பிராசிக்யூட்டரின் வாதத்தின் நியாயத்தை ஏற்றுக்கொண்டு குற்றவாளிக்கு மூன்று மாத கடுங்காவல் தண்டனை விதித்து இந்த கோர்ட் தீர்ப்பளிக்கிறது.
மா சீதா, சீதா, நீ கைய கூட, நீ கைய கூட.
என்ன என்ன ஆச்சு குட்டி மாமா?
அந்த மாப்பிள்ளை பையனை தீட்டி விட்டானுங்க.
ஆ அது சரி, அப்பா எங்க குட்டி மாமா?
இது வந்துட்டே இருக்காரு.
முதல்ல நம்ம தெருவுல இருக்கிற பிள்ளையாருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணணும். அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா, நான் பண்ணது சரியா தப்பான்னு புரிஞ்சுக்காம பண்ணிட்டேன்.
பரவாயில்ல விடுமா.
இல்லப்பா, என்னை இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு வளர்த்ததுக்கு உங்களை கோர்ட்டு வாசல்ல நிக்கும்படியா பண்ணிட்டேன்.
கோர்ட்டு கச்சேரின்னு அலையணும்னு என் தலையில எழுதியிருக்கு. நீ என்னம்மா செய்வ? போலாமா?
ம். அப்பாக்காக முயற்சி எடுத்து ரொம்ப உதவி பண்ணீங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல.
இதுல என்னங்க இருக்கு? சமுதாயத்தில் நடக்கிற அக்கிரமங்களை தட்டி கேட்கறதானே எங்க வேலையே.
அப்ப வக்கீல் சார், நாங்க புறப்படுறோம். உங்க உதவிக்கு ரொம்ப நன்றி.
ஓகே சார், மீதி ப்ரொசீஜர்லாம் நான் பாத்துக்கிறேன். அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸை கோர்ட்ல மூவ் பண்ணி வாங்குறது என் பொறுப்பு. ஆ, அதையும் நான் பாத்துக்கிறேன்.
சார், முதல்ல அந்த பணத்தை கொஞ்சம் சீக்கிரம் வாங்கி கொடுங்க சார்.
கண்டிப்பா சார்.
ஏன்னா அது வந்து தான் உங்களுக்கு ஃபீஸே தரணும்.
குட்டி.
சரி, அவருக்கு ஃபீஸ் வேண்டாம் தமாஷுக்கு சொன்னேன் sir.
சார்.
Hello
Hello, Chandrasekhar sir இருக்காரா?
இல்லைங்களே, ஐயா வெளியில போயிருக்காரு.
நீங்கள் யார் பேசுறீங்க?
நான் வேலைக்காரி பேசுறேன். முதலாளிமா இருக்காங்க, பேசுறீங்களா? அம்மா, ஐயாவுக்கு ஃபோன், பேசுறீங்களா? ஐயா வந்துட்டாரு, ஒரு நிமிஷங்க. ஐயா, உங்களுக்கு ஃபோன்.
ஹலோ, யாரு?
ஹலோ சார், நான் தான் ராமமூர்த்தி பேசுகிறேன்.
சொல்லுங்க ராமமூர்த்தி, என்ன விஷயம்?
சார், அந்த கான்ட்ராக்ட் விஷயமா இன்னைக்கு ஃபைனலைஸ் பண்ணி ஆகணும்.
சாரி, இப்ப எனக்கு மூடு இல்லை, அப்புறம் பேசுவோம்.
இல்லை சார், நாளைக்கு தான் டெண்டர் கொடுக்க வேண்டிய கடைசி நாள். அதை பற்றி நம்ம ரெண்டு பேரும் உடனே டிஸ்கஸ் பண்ணி ஆகணும்.
ராமமூர்த்தி, எதையும் டிஸ்கஸ் பண்ற முடியல நான் இல்ல, டென்ஷன்ல இருக்கேன். ப்ளீஸ் என்னை விட்டுருங்க.
இருக்காதா சார்? கோர்ட்டில் அந்த காட்சியை பார்த்து எனக்கே டென்ஷன் ஆகிடுத்து. நீங்கள் பொண்ணை பெற்றவர், உங்களுக்கு டென்ஷன் இல்லாமலாம் இருக்கும்.
அது நீங்க நீங்க பாத்தீங்களா?
ஆமாங்க சார், அந்த காட்சியை நானும் தான் பார்த்து தொலைச்சிட்டேன். கோட்டி ஓட்டு பொண்ணு எப்படி வாழ வேண்டியவோ கோர்ட்டு வராண்டால கையில் டீ கிளாஸை வச்சுக்கிட்டு நிற்கிறத பார்க்குற போது எனக்கே பற்றி எரிஞ்சுது. தத்துவம் உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்?
ராமமூர்த்தி, நாம் என்ன செய்ய முடியும்? நாம ஆம்பளைங்க, வீட்டுல இருக்கிற பொம்பளைங்களை பொறுப்பா இருக்கணும். பொம்பளை கரெக்டா இருந்தா எல்லாம் சரியா இருக்கும். எனக்கு அப்படி அமையலையே. ராமமூர்த்தி, இனிமே அதை பத்தி பேசி பிரயோஜனம் இல்லை. எல்லாம் என் தலையெழுத்து. சாரி, அந்த டெண்டர் வேணாம், விட்டுருங்க ப்ளீஸ், விட்டுருங்க. வெளியில தலை காட்ட முடியல.
அவமானமா இருக்கு.
ஏன், என்னங்கய்யா நடந்தது?
கோகிலாவை பார்த்தேன், கோகிலாவை பார்த்தேன்,
கோகிலாவை பார்த்ததுக்கா இவ்வளவு பதட்டமா இருக்கீங்க?
கோர்ட் வாசல்ல பார்த்தேன்.
கோர்ட்டு வாசல்ல கோகிலாவுக்கு என்னங்கய்யா வேலை?
அந்த வெட்டி பையில கட்டிக்கிட்டா இல்ல, அவன் என்னைக்காவது போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லையும் கோர்ட் வாசல்லையும் நிறுத்துவான்னு நினைச்சேன். அது நடந்து போச்சு. கோர்ட்டு வாசல்ல கண்ணாடி கிளாஸ்ல ஒன்னேகால் ஒன்னேகால் ரூபாய் டீயை குடிச்சு நிக்கிறான். நான் பார்த்ததோட போயிருந்தாலும் பரவாயில்ல, என் பிசினஸ் பார்ட்னர் வேற பார்த்தான், போன்ல கேட்கறான், கோர்ட் வாசல்ல உன் பொண்ணை பார்த்தேன். அவமானமா இருக்கு. ஊரை காலி பண்ணிட்டு எங்கேயாவது ஓடி போயிடலாம்னு தோணுது.
வரேங்க சார். சீதாவோட பேரும் புகழும் எங்கேயோ போக போகுது சார். இன்னைக்கு ஈவினிங் எல்லா டிவிலையும் சீதாவோட பெட்டி வரப்போகுது. நாளை காலையில பேப்பரை திறந்தா சீதாவோட போட்டோ வரும். அது மாத்திரம் இல்லை சார், பல மாதர் சங்கங்கள் சீதாவுக்கு பாராட்டு நடத்த போறாங்களாம். என்ன ராஜேந்திரன் சார், இவ்வளவு பேரும் உங்க தங்கச்சியை பத்தி பாராட்டி பேசுறோம், நீங்க மாத்திரம் ஒன்றும் நடக்காத மாதிரி இருக்கீங்களே.
ஆமாயா, ஒண்ணுமே நடக்காம போயிடுமோன்னு தான் பயப்படுறேன்.
என்ன சார் சொல்றீங்க?
பின்ன என்னய்யா, இன்னைக்கு டிவியில காட்டுவீங்க, நாளைக்கு பேப்பர்ல புதுமை பெண் புரட்சி பெண்ணுன்னு எழுதுவீங்க, ஊரெல்லாம் பரபரப்பா பேசுவீங்க. அப்புறம் இவ கதி என்னய்யா? எவனாவது இவ கழுத்துல தாலி கட்டுவானா? அவன் அவன் இவளை பார்த்து பயந்து ஓட போறான். வந்துட்டீங்க என்னமோ பெருசா கேமராவை தூக்கிட்டு.
சீதா, உங்க அண்ணனை பத்தி தான் உனக்கு தெரியுமே, மனசுல எதையும் வச்சுக்காத.
இல்லை அண்ணி. அப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா. இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. என்னால தானே உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா. ஆரம்பத்துல எனக்கு கூட நீ பண்ணது தப்புன்னு தான் தோணுச்சு. ஆனா உன்னை இத்தனை பேர் பாராட்டுறாங்களே, நான் ஒத்த நினைச்சது வேணா தப்பா இருக்கலாம், ஆனா அத்தனை பேருமே தப்பா நினைப்பாங்க. சாம்பாருக்கு உப்பு போடணும், ரசத்துக்கு பெருங்காயம் போடணும்னு என் அறிவு பூரா சமையல் கட்டை பத்தியே இருந்ததா உன்னோட நடவடிக்கைக்கு இவ்வளவு அர்த்தம் இருக்குன்னு புரிஞ்சுக்க முடியாம போச்சுமா. நீ கவலைப்படாதம்மா, நான் இப்ப சந்தோஷமா இருக்கேன். நான் சமையலுக்கு வெளியில போகும்போது யாராவது என்னடா நடராஜா உன் பொண்ணு இப்படி பண்ணிடுச்சுன்னு கேட்டா இந்த மாதிரி பொண்ணை பத்தத்துக்கு நான் பெருமைப்படுறேன்னு சொல்லுவோம்மா.
இந்த மாமா எங்க உட்காந்துருக்க, சாப்பிட வரலையா?
எனக்கு பசிக்கல, நீ போய் சாப்பிடுற.
ஏன் மாமா உடம்பு சரியில்லையா?
இல்லடா குட்டி, இன்னைக்கு என்னவோ என் மனசு ரொம்ப நிறைஞ்சிருக்குடா. சீதாவை நினைச்சு எப்படி பெருமைப்படுறேன்னு தெரியுமா? எத்தனை பத்திரிகைக்காரங்க சுத்தி நின்று கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க, பட்டு பட்டுன்னு பதில் சொன்னால குழந்தை. அவளுக்கு திருஷ்டி சுத்தி போனதா. சீதா ரொம்ப புத்திசாலி. வசதி இருந்து அவளை காலேஜில் படிக்க வச்சிருந்தா இன்னைக்கு பெரிய ஆளாயிருப்பா. இந்த குடும்பத்துல பிறந்த பாவம், அவ திறமையெல்லாம் வெளியில வராம இருக்கு.
மாமா, சீதா காதுபட இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லவே சொல்லாதீங்க.
ஏன்டா?
பின்ன என்ன மாமா, உங்களுக்கு பொண்ணா பிறந்தது தான் மாமா அவ உலகத்திலே மிகப்பெரிய பாக்கியமா நினைச்சுட்டு இருக்கா. நீங்க என்னமோ உங்க சாப்பிடுவாங்க மாமா.
நாங்க நடுத்தர வர்க்கங்க. எங்க அப்பா சாதாரண சமையல்காரர். நாங்க மொத்தம் மூணு பொண்ணுங்க. எங்க அக்கா கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. நாங்க இன்னும் ரெண்டு பொண்ணுங்க இருக்கோம், என்னையும் சேர்த்து.
நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க, உங்கள் எதிர்காலத்தை பாதிக்குமேனு பயம் கவலை இல்லையா?
இல்லைங்க, நான் பயப்படல, தைரியமா பண்ணிட்டேன். நாளைக்கு பொண்ணு பாக்குற இடத்துக்கு போய் பணம் வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்க யோசிப்பாங்க பாருங்க.
Very good, excellent. வணக்கம். இப்போ உங்கள் டிவியில் சீதாங்கிற பொண்ணோட இன்டர்வியூ போட்டிங்களே, அந்த பொண்ணோட அட்ரஸாவது ஃபோன் நம்பராவது தர முடியுங்களா?
சார், அது ஜான்சன் எடுத்த இன்டர்வியூ சார். அவர் ஃப்ரீலான்சர். அவர் எங்கள் ஸ்டாஃப் கிடையாது. அந்த அட்ரஸ் அவர் கேட்டால் தான் தெரியும். அந்த பொண்ணோட அட்ரஸ் உங்களுக்கு எதுக்கு சார்?
அந்த பொண்ணை கண்டிப்பாக பாராட்டணும் சார். தன்னுடைய இன்பம் தான் பெருசுன்னு பெற்றவங்களுக்கு தெரியாம எவன் கூடயும் ஓடி போகிற எத்தனையோ பெண்களுக்கு மத்தியில் இந்த பொண்ணு எவ்வளோ போல்டாக டிசிஷன் எடுத்திருக்கா. தான் தகப்பன்ட்ட பணம் கட்டு குடும்பப்படுத்தான்ற காரணத்துக்காக அவனையும் போலீஸார் தைரியமா பிடிச்சு கொடுத்துருக்கா சார். அந்த பொண்ணை பாராட்டணும். அப்பதான் என்ன மாதிரி பெண்களை பெற்ற தகப்பனுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும் சார்.
ஓகே சார், அந்த பொண்ணோட இன்டர்வியூ எல்லா டிவியில் எடுத்திருக்காங்க போல இருக்கு. உங்கள் ஃபோன் நம்பரும் அட்ரஸும் கொடுங்க, நான் வந்தோன்னே உங்களை கான்டாக்ட் பண்ண சொல்கிறேன்.
சொல்றேன், குறிச்சிக்கங்க.
சரி சரி போ. என்ன இப்படி எல்லாரும் வாசலையே பார்த்துட்டா என்னடா பண்றது? நடராஜன் ஒரு வேலையை ஒத்துண்டா இது வரைக்கும் வராமையே இருந்தது கிடையாது. என்ன பண்றது? எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. நாசுரக்காரன் கூட வாசிக்க ஆரம்பிச்சுட்டான்.
பெண்ண இங்க ஊதுறத நிறுத்த வந்து அடுப்புல ஊதுன்னு சொல்ல போறல.
அது சொல்லடா, இன்னும் பூஜை பண்ணல, அடுப்பு பத்த வைக்கல. எனக்கு என்னமோ கையும் ஓடல காலும் ஓடலடா.
ஏன் ராமையர், மாமா வரலன்னு என்ன? நீங்க வயசுல மூத்தவர், பூஜையை ஆரம்பிச்சுட்டு அடுப்பை பத்த வைக்க வேண்டியதானே?
ஏண்டா அடுப்பு பத்த வைக்கிறதா பெரிய விஷயம்? சமைக்கிறது யாருடா? அண்ணாவோட கைபாகம் இந்த சிட்டிக்கே நன்னா தெரியும்டா. அவரை நம்பித்தான் கல்யாணம் பண்றவா புக் பண்ணிருக்கா.
இதெல்லாம் சரி, இப்ப அவர் வரலையே, என்ன பண்றது?
கார்த்தால ஆத்துல இருந்தாலும் வந்த நீ ரெண்டு பேரும் தினம் ஒன்னா தானே வருவேன். அண்ணா உங்ககிட்ட ஒண்ணும் சொல்லி இல்லையா?
ஆமா மாமா, காத்தால நான் ஆத்த விட்டு கிளம்பும் போது டே எனக்கு லேசா நெஞ்சு கரிக்கிறது, நீ முன்னாடி போ, நான் பூஜையை முடிச்சுன்னு வந்துடுறேன்னு தான் சொன்னார்.
அப்பா, இந்தாங்கப்பா காஃபி. அப்பா.